எல்லாத்துக்கும் காலை வணக்கம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஃபாதர்ஸ் டே எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், எனக்கு தெரியும். எல்லா சில்ட்ரன்ஸுக்குமே உங்கள் அப்பாவுக்கு காலையில் எந்திரிச்சோன்னே சொல்லியிருப்பீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபோர் லைன் இல்லை ஃபைவ் லைன், எவ்வளோ லைன் வேணால் பற்றி ஃபாதர்ஸை சொல்ல போகிறோம். இப்போ நம்ம நைட்டு காலையில் காலையில் நைட்டு சாயந்தரம் இவ்வளோ மணி நேரம் இருக்குது. சண்டே, அது சண்டே அதுவும் செய்யலான்னு என்ன பண்ணுறது யோசிங்க. சில பேர் யோசிப்பீங்க அந்த மாதிரி. அப்படின்னா என்ன பண்ணுறது? ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுக்குறேன், தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த நீங்கள் காலையில் செஞ்சு கொடுக்குறோம்னா வெள்ளை இருந்துச்சு ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிச்சிங்கன்னா six o'clock five o'clock எழுந்திரிச்சுன்னா குளிச்சு ரெடியாகி எல்லாமே பண்ணிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு five o'clock six ஓ கிளாக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுக்கோங்க. செவன் ஓ கிளாக் எல்லாத்தையும் செஞ்சுங்க. எயிட் ஓ கிளாக் பஸ் வரதுக்குள்ளே அவங்க அப்பா எந்திரிச்சிருவாங்க. அப்பா அப்பா ஜாக்கிங் போயிட்டு மு வரப்போது அந்த ரிட்டர்ன் கொடுத்துட்டு நீங்கள் பஸ்ஸில் ஏறிடுங்க. அவ்வளோதான், சிம்பிள் வேலை. ஒரு வேளை ஏய் நான் பஸ்லேயே போகல, நான் ஓன் டிரான்ஸ்போர்ட் ஓன் டிரான்ஸ்போர்ட்னா அவங்க அப்பா அம்மா கூட வர்றது ஆ அப்படின்னு சொன்னாங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ், இதுக்கும் ஃபைவ் மினிட்ஸ். ஒன் ஆக்சுவலாக ஓன் டிரான்ஸ்போர்ட் எப்பயுமே லேட்டாக தான் திருப்பீங்கன்னு தெரியும். ஒரு எயிட் ஓ கிளாக் திருப்பீங்க. அவங்களுக்கு எயிட் ஓ கிளாக்கே பஸ் வந்துடும். அப்புறம் என்ன பண்ணுவீங்க? டக்கு டக்கு டக்குன்னு கிளம்புவீங்க. கிளம்பி முடிச்சுட்டு அந்த கொஞ்சம் கேப்பில் உங்கள் தங்கச்சியோ இதோ தம்பியோ குளிக்க போகும்போது அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுத்து அடுத்து இன்னும் வந்து மூணு பிள்ளைங்க எந்த பிரச்சனையே இல்லை கைஸ். எங்கள் வீட்டில் அப்படி தான், நாங்களும் ஓன் டிரான்ஸ்போர்ட் தான். பட் நாங்கள் செவன் ஓ கிளாக் எழுந்திரிச்சிடும். ஆனால் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. என் தம்பி தங்கச்சி ரெண்டு பேருமே லேட்டாக தான் எழுந்திரிப்பாங்க, எயிட் ஓ கிளாக் எழுந்திரிப்பாங்க. நான் ஒரு செவன் ஓ கிளாக் இல்லைன்னா சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிச்சிடுவேன். இந்த மாதிரி அக்காவை சொல்ல போதே ஓ நான் டாப்பிக்கே மாற்றிட்டேனோ, நான் அப்பாவை பற்றி தான் சொல்ல வந்தேன், அப்படியே மாற்றிட்டேனோ டாப்பிக்கை. ஓகே, நோ ப்ராப்ளம். அடுத்த அடுத்த அப்பாவை பற்றி சொல்லிக்கலாம். இப்போ சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ், இப்போ யாராச்சும் ஒரு அக்காவோ தம்பியோ, இப்போ அக்கா தம்பி இருந்தால் நோ ப்ராப்ளம். அக்கா வந்து தம்பியை கவனிச்சுப்பாங்க. அது மாதிரி ஒருவேளை அண்ணனா அண்ணனாக இருந்து தங்கச்சியாக இருந்தால் அண்ணன் பார்த்துப்பானா?
அப்போ அக்கா வந்து பார்த்துப்பாங்க, அது கேர்ள் கொஞ்சம் பொறுப்பாக இருப்பாங்க. பாய் இப்போ ஒரு வேளை உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்குறேன். ஒருவேளை தம்பியாக இருந்து அக்காவாக இருந்தால் five minutes time, four five times up. ஆக்சுவலாக நான் என்ன சொன்னேன், பெரியவங்களை வந்து அண்ணனாக இருந்தால் பார்த்துக்க மாட்டாங்க, அண்ணனா அக்கா வந்தால் பார்த்துப்பாங்க. இப்போ இதில் சின்ன பிள்ளைல அக்கா வந்தால் பார்த்துப்பாங்க, அது ஓகே, அதெல்லாம் சேம் தான். இப்போ இந்த வீட்டில் ஒரு சின்ன பப்பி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து என் தம்பி தான், யாருக்குள்ள பயப்படுறாதீங்க. அவனுக்கு ஒரு சின்ன சின்ன பொம்மை தான் இருக்கும், அதை வாங்கினோன்னே உடச்சிருவேன். அந்த மாதிரி யாராச்சும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. ம் டாப்பிக்கை ஸ்டார்ட் பண்ணோமா? ஆ ஃபஸ்ட்டு நான் யாரை சொன்னேன், என் தம்பி. என் தம்பி என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயாச்சும் நான் வந்து இப்போ அவனுக்கு பிடிச்ச பொருள், இப்போ நான் வந்து க்ளே வச்சுருந்தேன், இந்த மாதிரி ஒரு டாய்ஸ் வச்சுருந்தேன்னா அக்கா அக்கா என்கிட்ட கொடுவான்னு ரொம்ப கொஞ்சுவான். நானும் போவான்னு போய் கொடுத்துறேன். ஆ second topic, my sister. ஆ தங்கச்சி எப்படி இருப்பானா, நாளைப்பா அவள் வந்து ரொம்ப ஷூட்டிக்கான ஆள், ஒரு மாதிரி சூப்பராக படிப்பான். அவளை பற்றி என்ன சொல்கிறது, வீடை பார்த்துட்டான்னா அவ்வளோதான். அவளை பற்றி நான் ஒரு டென் சென்டென்ஸ் கூட சொல்லலாம். சரி, அவளை மட்டும் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அப்பா, எங்கள் அப்பா வந்து ஸ்கூல் வச்சுருக்காங்க. அப்பாவும் அம்மாவும் வந்து திங்கள்ஸ் போயிடுவாங்க. அது வந்து எங்கள் நாங்கள் வச்சுருக்க ஸ்கூல். அதனால நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுனால அவங்க கவனிக்கவே மாட்டாங்க. அவங்க அவங்க போயிட்டு வாங்க, எங்களை விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. அப்பா அப்பா வந்து எங்களை ஸ்கூலில் விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் சாயந்தரம் அப்புறம் எங்கள் சாயந்தரம் வரப்போது நிறைய ஸ்நாக்ஸ். இப்போ எங்களுக்கு இப்போ பசிக்கும், நாங்கள் ஸ்கூலை விட்டு வரோம், அப்போ எங்களுக்கு பசிக்கும். நாங்கள் ஸ்நாக்ஸும் வச்சுருக்க மாட்டோம். அப்போ என்ன பண்ணுறோம், போய் அம்மாட்ட கேட்போம், அம்மா அம்மா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டோம் அப்படியே ஏமாற்றுவாங்க. இல்லைடா தங்க அம்மாட்ட காசு இல்லை அப்படின்னு ஏமாற்றுவாங்க. பார்த்தா அப்படி எட்டி பார்ப்போம், முன்னாடி ஒரு கவர் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் இருக்கும். அப்படியே அடிச்சு சாப்பிட. ஆ சரி, எங்கள் வீட்டில் அடிக்கடி நான் மயில் வரும். அந்த மயில் வந்து இப்போ நல்லா ஆரங்க எப்பயுமே நாங்கள் அரிசி வைப்போம். அங்கே வச்சோடனே மயில் ஃபாஸ்ட்டாக வரும். அந்த நாய் எங்கள் பப்புன்னு ஒரு நாய் இருக்குது. இந்த பப்பு நாய் என்ன பண்ணும், ஓடு போகும். அது வந்து இந்த மயில் வரக்கூடாது, இது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும் வீடு. அவ்வளோ சேஃப்டியாக இருந்திருக்கு. ஒரு நாள் நைட்டு மட்டும் நல்லா தூங்கிடுச்சு. என்னன்னு வந்து பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து எல்லாம் போயிடுச்சு. அது மட்டும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன்.
உன் பூனைக்கே நீ பயந்துட்டியா? அது கதவை திறக்க சொல்கிறான் வெளியில். இரு,
ஒரு நிமிஷம் தரேன்.
போ, வெளியில் போ. வெளியில் போகிறதுக்கு தான் உன் மேலே தவுனது.